அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் மீண்டும் உழவனை உலகம் வலைவலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் வாங்க நாம இன்றைக்கு மற்றும் ஒரு ஒரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம் விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் தாலுகாவில் மலையான்குளம் ஊராட்சியில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு உத்தரமேரூர் பேருந்து நிலையத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு காஞ்சிபுரத்திலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு செங்கல்பட்டிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள் அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம வலை பதிடுவதற்கு பதிவிடுவதற்கு முன்பாகவே சொத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வலை உறுப்பினராக நீந்து கொள்ளுங்கள் விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னா நஞ்சை நிலம் இந்த நிலத்தில் கிணறு இலவச மின்சார வசதி போன்ற வசதிகள் எதுவும் இல்லை லேண்டு இந்த காணொளி பற்றி உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை பதிவிடுங்கள் உங்கள் கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு நான் பதிலளிக்கிறேன் இந்த காணொளி பிடிச்சிருந்தால் காணொலிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அழியுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள் விற்பனைக்கு உள்ள இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டி தார் சாலை முகப்பிலே வந்து நிலம் அமைஞ்சிருக்கு தார் சாலை முகப்பு வந்து ஒரு இரநூறு அடி இருக்குன்னு சொல்கிறாங்க ஒரே ஒரு உரிமையாளர் விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு கோழி போன்ற பண்ணைகள் அமைப்பதற்கு மிகவும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க இதேபோன்று விற்பனை அல்லது குத்தகைக்குள்ள உங்களது எந்த ஒரு சொத்தினையும் நமது சேனலில் பதிவிடுவதற்கு எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் இந்த மாதிரி அருமையான சொத்து விற்பனை அல்லது குத்தகை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் புத்தாணை அழுத்தி நம் வலைவொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள் கூடவே அந்த புத்தானையும் அழுத்துங்கள் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு எழுபது சென்ட்டு இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட்டு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க இந்த விலை வந்து இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடித்திருந்தால் விளைவிபரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவலுக்கு இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசியின் வந்து திரையில் இடதுகை பக்கம் மற்றும் காணொலியின் விளக்கு உரையிலும் கொடுத்துருக்குறோம் மேலும் விவரங்களுக்கு நீங்கள் அந்த தலைபேசியினை தொடர்பு கொள்ளுங்கள் நீங்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் அருகில் ஒரு நஞ்சை நிலம் சாலை முகப்பில் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம் மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் வாழ்க வளத்துடன் நன்றி வணக்கம்